நான் செந்தில் பேசுறேன் இந்த படம் வந்து பங்கண்ணா வணக்கங்கண்ணா அப்படின்னு ஒரு காமெடி நிறைந்த படம் நான் எம்எல்ஏவா நடிக்கிறேன் நல்ல வரவேற்பு ஃபுல்லா காமெடியாக தான் இருக்கும் நம்ம கேரக்டர் படம் என் கூட சேர்ந்து சுந்தர் ஹீரோ நடிக்கிறாரு அப்புறம் மற்றவர்கள் பாபு எல்லாம் எல்லா ஆர்டிஸ்டும் நடிக்கிறாங்க இந்த படம் இயக்குனர் கரேஷன் ராஜ்க நாயரும் அவர் இயக்கம் பண்ணியிருக்காரு இதுக்கு கதாநாயகன் வசனம் கதா எல்லாமே சுந்தர் அப்படின்னு ஒரு ஹீரோவை இது பண்ணியிருக்காரு மற்றும் எல்லா பேரும் நடிக்கலாம் இந்த படம் முழுக்க முழுக்க நம்ம மணிமேகலை வச்சுக்கலாம் இவர் தான் இன்ஜினியர் வெளியெல்லாம் கொடுப்பாரு அவர் இப்போ தான் முத முத இது கொண்டிருக்காங்க படம் எடுக்கிறாரு அடுத்த அப்பட இந்த சுந்தர் அவர்கள் மனைவி யாஜ் பேகம் யாஜ் பேகம் யாஸ்மின் பேகம் எல்லாம் ஒன்று தான் எல்லாம் ஒன்று யாஸ்மின் பேகம் பண்ணியிருக்காங்க இந்த படம் முழுக்க முழுக்க நல்ல காமெடி படம் அதாவது மனுஷன் இருக்கும் போது இப்போ உங்களுக்கு தெரியும் போயிட்டு வடையை இந்த வடை இது அது இது எல்லாமே ஏறிப்போச்சு இதனால மக்கள்லாம் வந்து கவலையில் இருக்காங்க அவங்கள வந்து சிரிக்க வைக்கும் அதுதான் இந்த கதையில் அதே மாதிரி எல்லா பேரும் வந்தால் அந்த சிரிக்கிட்டு மெண்டதியோடு போய் நல்லா சாப்பிட்டு தூங்கலாம் ிக்கலாம் இப்படி ஒரு படம் பார்க்கறவங்களுக்கு மனசு நிம்மதியா போடலாம் ஏன்னா வாழ்க்கை பூரா வீட்டு வரைய இருக்க வச்சு பிள்ளைங்க பீஸ் கட்டணும் அது கட்டணும் எனக்கு வந்து ரொம்ப குழப்பமா இருக்காங்க அந்த குழப்பத்தை தீர்க்கறதுக்கு தான் இந்த படம் உங்களோடய வந்துருக்கு வாங்கண்ணா வணக்கங்கண்ணா இதுல வந்து நம்ம ப்ரொடியூசர் வந்து லட்சுமணன் அவர்களும் இன்னும் ஒரு யாஸ்மின் பேக்கம் அவர்களும் தயாரிச்சிருக்காங்க படத்தில் வந்து நல்லா இருக்கும் அதான் வாங்கன்னா வணக்கங்கன்னா நீங்கள் தேட்டருக்கு போய் பாருங்கன்னா அப்புறம் ரிசல்ட் தெரியும்னா பழக்கம் பழக்கம்